திருச்சிற்றம்பலம். இன்று நாம் பார்க்க போகும் பாடல் பெற்ற தலங்கள் காவிரியின் தென்கரையில் 8வது இடமான திருநெடுங்களம். 274 பாடல் பெற்ற தலங்களில் இது 71வது திருத்தலம். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் சாலையில் துவாக்குடி என்ற ஊரில் சாலை பிரியும் இடத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருச்சியிலிருந்து மாங்காவனம் செல்லும் நகர பேருந்து இவ்வழியாகத்தான் செல்கிறது. இங்கு அகத்தியர் வழிபட்டுள்ளார். சம்பந்தர் ஒரு பதிகம் பாடியுள்ளார். இத்தலத்து இறைவனின் பெயர் நித்திய சுந்தரர் நெடுங்களநாதர். இறைவி பெயர் ஒப்பிலா நாயகி. நெடுங்களம் கோவில் அமைப்பை பற்றி பார்க்கலாம். கோயில் 2 கோபுரங்களுடனும் 2 பிரகாரங்களுடனும் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோயிலின் முன்னால் திருக்குளம் உள்ளது. 5 நிலை கோபுரத்தில் அழகிய சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றன. இக்கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் கொடிமரமும் பலிபீடமும் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் வடகிழக்கு மூலையில் திருக்கல்யாண மண்டபமும் அம்பாள் சந்நிதியும் உள்ளது. தெற்கு நோக்கிய சந்நிதியில் அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் 4 கரங்களுடன் காட்சி தருகிறாள். வடக்கு வெளிப்பிரகாரத்தில் அகஸ்தியர் சந்நிதியும் இதன் எதிரே அகஸ்தியர் தீர்த்த கிணறும் உள்ளது. இதில் எக்காலத்திலும் நீர் வற்றவே வற்றாது. இரண்டாம் கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றால் உள் பிரகாரத்தில் தென்கிழக்கில் சோமாஸ்கந்தர், சந்திரசேகர் சன்னதிகள் உள்ளன. தென் பிரகாரத்தில் சப்த கன்னியர்களும் தட்சிணாமூர்த்தியும் ஐயனாரும் அருள் பாலிக்கிறார்கள். இத்தலத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தியின் அமைப்பு அற்புதமானது. யோக தட்சிணாமூர்த்தி சித்தாசனத்தில் அமர்ந்து மேற்கரங்களில் மான்மழுவும் கீழ்கரங்களில் சின்முத்திரையும் திருநீற்றுப்பட்டகமும் ஏந்தி இடக்காலை சுற்றியவாறு யோகப்பட்டம் விளங்க காட்சி தருகிறார். கன்னி மூலையில் வலம்புரி விநாயகருக்கு தனி சந்நிதியும் மேற்கு பிரகாரத்தில் தெய்வ யானையுடன் முருகருக்கு தனி சந்நிதியும் உள்ளன. தெற்கு பக்கத்தில் உபய நாச்சியார்களுடன் வரதராஜ பெருமாள் சந்நிதியும் உள்ளது. உள்ளே கருவறையில் சக்திக்காக தன் இடப்பாகத்தை ஒதுக்கி கொடுத்துவிட்டு சிவபெருமான் லிங்க திருமேனியுடன் சற்று தள்ளி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். சிவன் தனக்கு இடப்பாகத்தினை சக்திக்கு ஒதுக்கி கொடுத்தவர். ஆகவே அர்த்தநாரீஸ்வரர் என்று பெயர். மற்ற கோயில்களில் நடுநாயகமாக விளங்கும் ஈசன் திருநெடுங்குளத்தில் மூலஸ்தானத்தில் சக்திக்காக தன் இடப்பாகத்தை ஒதுக்கி கொடுத்த நிலையில் உள்ளார்.
இங்கு சிவலிங்கம் மட்டுமே இருந்தாலும் சிவன் சக்தி இருவருமே இருப்பதாக ஐதீகம். கோயில் கருவறையில் பார்வதி அரூபமாக உள்ளதாக ஐதீகம். இதனால் மூலஸ்தானத்தின் மேல் 2 விமானங்கள் உள்ளன. காசிக்கு அடுத்தபடியாக இங்கு மட்டும்தான் இப்படி உள்ளது. நெடுங்களம் ஒரு திருப்புகழ் தலம். இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது ஒரு பாடல் உள்ளது. இத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் 4 திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடனும் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். இன்னும் ஒரு சிறப்பு, ஆடி மாதம் 7 முதல் 12ஆம் தேதி வரை காலையில் சுயம்பு மூர்த்தியாக உள்ள மூலவர் மீது சூரிய ஒளி விழுகிறது. இத்தலத்தின் தீர்த்தங்களாக அகத்திய தீர்த்தம் மற்றும் சுந்தர தீர்த்தம் உள்ளன. சுந்தர தீர்த்த கரையில் உள்ள கருப்பண்ண சுவாமிக்கு பானக நைவேத்தியம் செய்து வழங்கினால் நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இத்தலத்தில் மகாமண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள சோழர் கால கல் உரல் சிறந்த வேலைப்பாடு கொண்டது. இக்கோயிலின் நவக்கிரக சந்நிதியில் 11 திருவுருவங்கள் காணப்படுகின்றன. சூரியனார் தனது இரு மனைவியரோடு மேற்கு திசை நோக்கியும், ஏனைய 8 கிரகங்கள் திருவுருவங்கள் சூரியனாரை நோக்கியும் காட்சி தருவதாக அமைந்துள்ளது. சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடியுள்ள இப்பதிகம் இடர்களையும் திருப்பதிகம் என்று போற்றப்படுகிறது. இப்பதிகத்தில் உள்ள 10 பாடல்களிலும் இடர்களையாய் என்ற குறிப்பை காணலாம். இடர்கள் நீங்கி இன்பம் பெற இப்பதிகத்தை படித்து வந்தால் நலம் பெறுவது உறுதி என்று சம்பந்தர் தன் பதிகத்தில் குறிப்பிடுகிறார். இத்தல இறைவனையும் அம்பாளையும் வழிபட்டு இப்பதிகத்தை நாள்தோறும் ஓதி வாழ்வில் வளம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.